நண்பர்களுக்கு வணக்கம். தவளகிரீஸ்வரர் கோவில் கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தாச்சு. கீழே இறங்கி போகிறது தான் இருக்கிறதுலையே மிக சிரமமான வேலை. ரொம்பவும் கவனமாக போக வேண்டிய ஒரு விஷயம் வந்து கீழே இறங்கி போகிறது தான். ஏன்னா மேலே ஏறும்போது நம்மளுக்கு பிடிப்பு இருக்கும், மேலே ஏறி ஏறி வந்துடுவோம். இறங்கும்போது கொஞ்சம் சிரமப்பட வேண்டியிருக்கும். இறங்கி போகிறது எப்படி இருக்குது அப்படின்றத தவளகிரிநாதர் கோவிலிருந்து கீழே போகிற வரைக்கும், இப்போ கீழே போகும்போது படிக்கட்டு பாதையில் போகிறோம். மேலே ஏறினதை வந்து
ஆஃப் ரோடு
ஆஃப் ரோடு மாதிரி இருக்கும், பாறைகளில் வந்திருப்போம். கீழே போகும்போது என்ன மாதிரியான சேலஞ்சஸ் இருக்குது, எப்படி போகலாம், எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து கீழே இறங்க போகிறோம். இந்த வெத்தலை எதுக்கு அப்படின்னா, நாக்கெல்லாம் வறண்டுருச்சு, நாக்கில் ஈரத்தன்மை இல்லை, உடம்புல ஈரத்தன்மை இல்லை, வேர்வை. இந்த வெத்தலை சவைச்சோம் அப்படின்னா நீர் சுரக்கும் நாக்கில். ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ வெத்தலையோட பயன்பாடு அதிகம். பெரிய வெத்தலை விநாயகர்லேருந்து எட்டு வந்திருக்கோம், அவர்கிட்ட ஆட்டையை போட்டிருக்கோம்.
தூக்கிட்டு போவார் கீழே போ.
கீழே எப்படி கொண்டு சேர்க்க பார்ப்போம். கீழே இறங்குறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க நம்ம கேங்கு. ஐயா என்ன போமா பூசாரியே? டேய் இங்கே வரு, நான் தான் முதல்ல இறங்கணும். என்னைய பத்திரமா கூட்டு போகிறதா உங்களோட வேலை, முதல்ல அதை தெரிஞ்சுக்கிறங்க.
ஆக்சுவலி இதுல ஒரு சின்ன கம்பி ஸ்டெப்ஸ் இருந்திருக்கு மச்சான், பிடிச்சு இறங்குறது.
பகவானே போயிட்டு வர்றேன். இப்போ அப்படியே கீழே இறங்குறோம். எப்பா யாராவது இந்த கோவில் நிர்வாகிகளா இல்லை இந்த கோவில் வந்து யார் கண்ட்ரோலில் இருக்கோ தயவு செஞ்சு மேலே உள்ள தண்ணி தொட்டி சரி பண்ணுங்கப்பா. தண்ணி எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த சுனை இருக்குது, சுனையிலையும் தண்ணி சரி கிடையாது. மேலே ஒரு குடத்துல இருந்துச்சு, அதை தான் எடுத்து குடிச்சிருக்கோம். கொஞ்சம் அதை சரி பண்ணுங்கப்பா, நல்லா இருப்பீங்க. போலாமாப்பா? எப்பா கொஞ்சம் விலகு. இதுலேயே ஏறி வந்தேன் நானே.
வாருங்கள்.
இல்லை இதுலேயே ஏறி வந்தேன்.
எஸ் சார், இந்த படிக்கட்டில் தான் நம்ம வந்தோம்.
ஆ அடா அடா அடா,
எப்படி
காலைல ஐயோ கடவுளே, பத்திரமா கொண்டு கீழே இறக்கிடுறா ஐயா.
ஒண்ணும் இல்ல.
இப்போ எங்கள் மச்சான் சேலஞ்சான டாஸ்க்கு தொடங்கி வைக்கிறாரு.
கடவுளை வேண்டிக்கிட்டு கீழே இறங்குறேன்.
லேய், நான் முதல்ல இறங்குறேன், நீ பின்னாடி இறங்கு. நான் முதல்ல இறங்குறேன், நீ பின்னாடி இறங்கல.
ஆ சரி இறங்கு.
ஃபர்ஸ்ட் எங்கள் இளைய மச்சான் இறங்குறாரு.
ஏய் எப்படி இறங்கணும் தெரியுமா தெரியாதா?
லெஃப்ட் அப்படியே ஒன் சைடு. அப்படியே தான்.
இப்போ ரெண்டு வழி, ரெண்டு மூணு வழி இருக்குன்னாங்க. நாங்கள் இந்த வழி தான் வந்தோம், அங்கே ஒரு வழி இருக்குன்னாங்க. அது இதை விட ரொம்ப இதாக இருக்கிற மாதிரி இருக்கு.
சரி இறங்கு.
இப்போ இந்த வழியே போயிடலாம்.
எப்படி இறங்குறா?
நீ இறங்கு.
அங்கே
நான் ஃபர்ஸ்ட் அவ்வளோ தூரம் இறங்கி அமைக்கவா?
சரி நான் இறங்கி கேட்டேன்.
ஏய் இரு,
இரு.
நவீன ஆரம்பிச்சு வைக்கிறாங்க.
ஆமாம், எங்கள் மச்சான்
பயமா இருக்கு அப்படின்னா வேற வழியே கிடையாது, இதுதான் உருண்டு வேண்டியது.
உருண்டுற வண்டிதான்.
சவுண்ட்ற வேண்டியதுதான்.
ஆக்சுவலாக அந்த கம்பி வந்து நல்லா இருக்கு, அந்த கம்பி உடஞ்சிருக்கு, அது வரைக்கும் பார்த்து வாங்க.
யாருகிட்ட நீ போடா.
கடவுள், ஏ எனக்கு கடவுள் துணை இருக்கான்டா.
அப்ப ஏன் தவழ்ற?
தமிழ்ரா. டேய் கடவுளை கும்பிடணும்னு முடிவு பண்ணியாச்சு.
ம்
கடவுளை கும்பிட்டாச்சு.
கம்பி கம்பி பிடிக்காத.
கம்பி பிடிக்காதீங்க.
ஏய் கம்பி நல்லா இருக்குப்பா, கம்பி ஸ்ட்ராங்கா இருக்குப்பா.
நீ பிடிக்காத, வாங்க போவோம்.
மக்களே
ம்
இதெல்லாம் பார்த்து நீங்க சிரிக்கலாம், இல்லைன்னு சொல்ல, பட் எனக்கு இப்படிதான் முடியுது.
ம் நம்ம ஒத்துக்குவோம்.
முடிட்டோம் முடிட்டோம்.
என்ன தம்பி?
நான் ஒத்துக்கிறேன்ப்பா.
ஆமா ஆமா.
இல்லை இங்கிட்டு இறங்குற கம்பி இல்லையே.
இங்க பாரு, நாக்கு பிடிக்காம இறங்கிட்டோம் நம்ம.
டேய் அது நல்லா தானே இருக்கு, போடா.
இவர்
சரி யாரோ போங்கப்பா,
அவன் போற மாதிரியே போட்டு
என்னைய விட்டுருங்கப்பா.
இப்படிதானே இறங்கணும் சார்.
சவுந்தரம் மச்சான் இறங்குற பாருங்க, அப்படி கை வச்சு இறங்கணும்.
இறங்கணும், ஒரு சைடா இறங்குங்க.
வாங்க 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 வாங்க, எனக்கு கொஞ்சம் தூரம் தான்.
ஏன்னா அந்த கம்பிய அங்க போட்டவங்க இங்க போட வேண்டியானே.
ஐயா நீ விடக்கூடாது சொல்லிருக்காங்க, நீ போ.
அங்க யாருக்கு அந்த கம்பி போட்டீங்க? ஆமா யாரு கம்பி விட்டா அங்க போட்டு நான் அங்க யாரு பிடிக்க முடியும்?
என்ன கம்பி மச்சான்? இந்த பச்சை கம்பியா?
கடவுளை
மச்சான் வீடியோல கேட்டாங்க.
இப்ப கடவுளை கும்பிட போறது வந்து முட்டி போட்டே நீங்க திருப்பதி ஏறி பார்த்துருப்பீங்க.
ம் ம்
கடவுளை கும்பிட்டு நான் இப்படி இறங்குறேன். காப்பாத்துறா.
டேய் போடா கொஞ்சம். ஏய் பாண்டி இப்படியே அப்படியே நான் இது ரெண்டு ஸ்டெப் தான்.
மச்சான் நீ ஏறணும் கரெக்டு தான், நீ அப்படியே இறங்கி வா.
ஏய்
இறங்கிட்டேன்.
பரதேசி பயகாடிட்டா. ஏய் பாண்டி
ஏய் காட்டுறா,
இங்க பாருங்க, இங்க ஒரு நிமிஷம் நின்னுங்க.
இப்படியே வா.
பூசாரி இறங்குறாருங்க.
அவ்வளவு வாய் பேசுனிய, உனக்கு இறங்க தெரியுதா?
எப்பா இல்ல இவரு பருவத மலையில சரு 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 போயிடுவாராம் பருவத மலையில.
ஏய் இப்ப வந்து வர மாதிரி வா வாரு ஆ வாடா.
ஏடா டேய் வர மாதிரி. ஏய் இது சறுக்கு, டேய் இது சறுக்குடா,
மச்சான் இங்க பாரு, நீ நல்ல ஒரு முடிவு எடுத்துக்கோ.
ஏய் போடா. இதுக்கெல்லாம் டவுட் கிடக்கா.
இது வழுக்குது.
உட்காந்து உட்காந்து வந்தாலும் சரி, ஆனா இது இப்ப வந்ததோட ஸ்டெப்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும், கேப் அதிகமா இருக்கும். சரியா?
ஏ அது நல்ல ஸ்டெப் இருக்கல.
அது இப்படி வந்து இப்படி தரணும்.
டேய் அது இதை விட மோசம்ட்டான் அவன் சொன்னா பாத்தியா இல்லையா?
இங்க பல்ல மட்டும்தாங்க தெரியுது, ஆனா படிக்கட்டு இருக்கு, கருப்பா இருக்கு.
அந்த கருப்பா இருக்கு,
இதுல இறங்கி போகணும். இதுல இறங்கிடலாம். சரி ரெண்டு சைடும் பிடிக்கிறதுக்கு வழி இருக்கு, இதுல இறங்கிடலாம். சரி நீ போறியா?
சூப்பரா இறங்கிட்டானே.
அவ்வளவுதான்.
ஏய் ஒரு இடத்துல இறங்கி பழகிட்டேன்னு சரசு கல்லாடுதா காலாடுதா?
கல்ல ஆடுது.
கல்லுதான்.
எல்லாம் ரெண்டும் சேர்ந்து ஆடுது போல.
ஏய் பரதேசி.
ஏய், உனக்கு இது தேவையில்லாத வேலை தம்பி, போன கட் பண்ணி உள்ள வையே.
என்ன சொல்லிட்டு வீர பாரு, போனை கட் பண்ணி உள்ள மச்சான் நீங்க.
அப்பா இதுக்கு மேலே இறங்கலாம்னு எனக்கு தோணுது.
ஏய், நான் இமயமலையிலே ஏறு நாள்கடா, இமயமலையிலே ஏறு நாள்கடா.
டேய் ஆ மாப்பிள பார்த்து இறங்கு.
இங்க வாங்க, இதுக்கு மேல இப்படி பிடிச்சு பிடிச்சு அழகா இறங்கலாம். சரியா?
ஆமாம், பிடிச்சி பிடிச்சி பொறுமையாக இறங்கிக்கலாம்.
இப்படி இங்க பாருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
கால் ஆடுது,
ஆனா
ஆ
இறங்குன்னு அசால்ட்டா சொல்லிட்டு பாரு.
நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஜில்னஸ் இருக்கு.
ஆ ஆ
இப்படி பிடிச்சு பிடிச்சு இப்படி பொறுமையா அப்படி ஸ்டெப்ஸ் பார்த்துட்டு உட்காந்து கூட எந்திரிச்சு சவுண்டு.
இவன் மூத்திர நாத்தம் தான்ப்பா தாங்க முடியல பயவுளியில.
ஆ என் பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்துருதுன்னு வச்சுக்க, எனக்கு டிவோர்ஸ் லெட்டர் இங்கே அனுப்பு, நான் உனக்கு போட்டு தரேன் இருப்பான்.
அவ்வளவுதான், கதை கட்டலாகி போகும்.
ஜட்ஜை இங்கே வர சொல்லு, நான் இங்கேயே உனக்கு லெட்டரில் கையெழுத்து போட்டு தரேன் அப்படின்னு இருப்பான்.
இவருங்க இதுல உட்காந்து ஒன்றும் அவசரம் இல்லை.
ஏ ஆனா ஜில்லு எப்பா, ஏ அத்தாடி.
ஆ ஏசிக்குள்ள இருந்த மாதிரி இருக்கு.
இந்த மேல ஒரு பாறை இருக்கு பாரு, இந்த பாறையில படுத்துக்கிறதுனா சூப்பரா இருக்கும்.
மச்சான் ஆஞ்சநேயர் வர்றாரு, ஆஞ்சநேயர் வர்றாரு.
ஆ எங்க?
ஆனா பேக் நான் தான் வச்சிருக்கேன்.
ஐயோ,
இல்ல குச்சி எடுத்து வச்சிரு, ஒன்றும் பண்ணாது.
ஏய் நீ வாட்டில போ, அவர் வாட்டில வருவாரு. நீ வாட்டில போ, நீ வாட்டில போ, நீ வாட்டில போ.
வா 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 வா.
நீ போன நீ.
நீ பார்க்கும்போது அது பயப்படும், விரட்டும்.
இல்லை இல்லை, அது போய்கிட்டோம்.
கீழே இறங்குறாங்க ஆஞ்சநேயரையா.
ம் ஆஞ்சநேயர் ஐயா
மேல கீழே கை வச்சு எனக்கு முடிஞ்சிடும் ஜோலி.
சோரி முடிஞ்சோம்.
அட்டாக் வந்துடும் இவங்களுக்குலாம்.
ஏய், இவன் தானே எடுத்தானே குரங்கு, அவர் எடுக்க விட்டாங்களா? நீ
ஏய் ஃபாஸ்டா பின்னாடி வராதடா, தொடாத.
இல்லை
மச்சான் நல்ல கை, உனக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கும் இந்த இடம்.
பரட்டு போட்டாங்க, பரட்டு போக வேண்டு.
இங்க பாரு,
ஏய் இவங்க கிடந்தாங்களா? எங்க கிடந்தாங்க?
அவ்வளவுதான்.
ஒருத்தன் வரான்.
சாதிச்சிட்டோன்னு சொல்லிடலாம். கீழே ஸ்டெப்ஸை பார்த்தோம்னா சாதிச்சிட்டோன்னு சொல்லலாம்.
அப்பா தடி
அப்பா இறங்கியாச்சுப்பா.
இறங்கியாச்சு.
இந்த இதில் இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். இறங்கியாச்சுங்க.
என் பிள்ளைய கொண்டு வந்து இன்னைக்கு ஐயர் ஓரட்டே அடிச்சு பாருங்களேன் கைலி.
இனி கொஞ்ச தூரம் போற கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அப்பா இறங்கியாச்சுங்க.
இனி இதாங்க போறோம்.
ஏய்,
ஆக்சுவலாக இந்த பாதை ரொம்ப கஷ்டங்க இது.
இது கஷ்டம்.
ஆ இறங்கு இறங்கு.
இது
ஏய், அங்கங்க போற, இங்கிட்டு வாங்கல,
எங்கிட்ட எங்கிட்ட வழி இருக்கா?
இங்கிட்டு வா. அவன் வெங்காயம் தள்ளி அவன் இடம் போறான்.
ஆக்சுவலி நம்ம வந்த கோயிலுக்கு ஒரு டூரிஸ்ட் பஸ் ஒன்று வந்து கீழே நிக்குது.
ஆ
ஆமாடா, அங்க வர்றா.
ஆக்சுவலி அதுல எத்தனை பேர் வந்திருக்காங்கிறது தெரியல. ஆனா வர்ற வழியில பார்த்தோம்னா அவங்கள சந்திக்கலாம்.
ஏ சொல்லிட்டு போங்க, குகைக்கு போற வழி வழியா போங்க, இப்படி போகாதேன்னு.
ஆமா,
பாவம்.
ரொம்ப பாவம் மச்சான், சொல்லிட்டு போறோம்.
இல்லை தமிழ் ஆளுங்கன்னா சொன்னால் புரியும்.
காலைல எப்படி
ஏய் நவனி, கால் பார்த்து வழுகுது,
ஆ ஆ
என்ன
மச்சான் கேமரா வேணா உள்ள வச்சுக்கோ, இல்லைன்னா கேமரா வேணா.
கால் வழுகுது, பார்த்து கால் வழுகுது நவனி,
ஏய் வேம இறங்க, வேம இறங்க, போ.
ஆமாம், பயங்கரமாக வழுக்குது.
வழுகுது.
கொஞ்சம் மெதுவாக பார்த்துக்கிட்டு ஆடுது.
இதெல்லாம் ரெண்டு கம்பி பிடிச்சா இருக்கணும் நவனி.
ம்
நவனியில பாரு, ஆடுதான் பார்த்து விடுங்க.
அந்த பாருதான், அதை தாண்டி வா.
என்ன பைப் போட்டுருக்கிய? அது தாண்டி ஆகுவா?
காலை தூக்கி வை.
கேரக பத்தாங்க. கால் நடுங்கி பார்த்து வா, வழுகுது நவனி, கால் வழுகுது.
ஆ தண்ணி ஏற்றுறேன். ஆ பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
லைட்டாக பசங்கனாலும் கஷ்டமாயிடும். எம்மா
அவ்வளோதான். டக்கு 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 இறங்கி வாங்க.
அப்பா, எங்கிட்டு போகணும்? அங்கிட்டு போகணுமோ?
அப்படியே வாங்க. அவ்வளோதான்.
நான் ஒன்ன நினைச்சேன்.
நவனி இருக்கா? போயிட்டு போ.
நீ என்ன நினைச்ச?
முட்டி வலிக்குது.
தன்னானே.
டேய் நில்லுங்கடா. ஏடா நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா வேகமா ஏய் முள்ளு குத்திச்சுடா,
சொல்லுங்க,
முள்ளு கிழிக்குதுடா கைய,
நீங்க ஏங்க பிடிச்சீங்க?
கை முள்ளை கிழிக்குதுடா. டேய் அப்பா, சி முள்ளு கையை கிழிக்குதுடா, நாக்கு உளருதே.
இங்க கொஞ்சம் காத்து
கால் ஆட்ட கொடுத்துட்டு
ஆட்ட கொடுத்துட்டா. நாளை காலையில நடக்கும். காலையில கத்தி பிடிக்கும் போது கத்தி பிடிக்கும்.
சும்மா இறங்கிட்டு இருக்கோம்ப்பா. நல்ல வேலை ஒன்னே நல்ல வரைக்கும் படுக்க.
டேய் பர்வத மலை இதை விட பயங்கரமா இருக்குமாம்டா.
இந்த 90 கிலோமீட்டர் காலையில ஆடு தெரியுமா?
இங்க மச்சான் இறக்குறதுக்குள்ள போதுமான ஆயிருவாரு.
அந்த மாதிரி ஆடுதுமா.
இங்க உட்காருவாரு, அங்க உட்காருவாரு, அங்க உட்காருவாரு. மச்சான் உனக்கு வலி இங்கிட்டு இருக்கு,
இறங்கிட்டு இருக்கோம்பா.
ஆ
உனக்கு வலி இப்படி.
நில்லு வரேன்.
உனக்கு வலி இப்படி இப்படியா?
அந்த பக்கமா
நாங்க அப்படி இருந்தா
வயசு பசங்க வர்றதுக்குலாம் நீ வரணும்னு எதிர்பார்க்காத.
எம்மாடி
ஆமா.
கவனி பிடிச்சி வாண்ணே. காலு இதாக லைட்டாக சேர்த்தாலும் கஷ்டமாயிடுங்க. நாளைக்கு குழப்பற கட்டு போக முடியாது.
கௌரி அவளை இதில் ஏன் நாளைக்கு அவனுக்கு அவளுக்கு அவரு கடைக்கு போகிறதா அவருக்கு இது. அவன்
யா தொழில் முக்கியம்டா.
உயிரை கையில் பிடிச்சி இறங்கியிருக்காங்க.
இவர் பேர் என்ன? தொலைகிறியா? இவர் காப்பாத்துவாருன்னு சொல்லு.
தவள சூரியன் காப்பாத்துவாரு. அவரு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
இப்படி பிடிச்சாருங்க, இப்படி பிடிச்சாருங்க
நாளைக்கு தொழிலுக்கு உங்களுக்கு இப்ப சன்னதி வந்துட்டு போனது அமோகமா இருக்கணும்னு.
மச்சான். இதுல உட்காந்துடுறோம்.
உட்காந்தா வருவேன். நீ சொன்னா கூட காலேஜ் மாட்டேன், பயப்படாத. கவனி ரொம்ப அழுகுது. ரொம்ப அழுகுது. பார்த்து
ஏய் பிரமே, ஏய் என் மச்சான் இறங்குறத வீடு எடுத்து அவன் போறோம் போறோம்.
எம்மாடி
உட்காந்துட்டாரா அவரு பாரு.
ஏதாவது ஹெலிகாப்டரு ஏதாவது அனுப்பி விடணும், அனுப்பி விட. கோயில் தெரியலடா, அதான் கோயிலே தெரியல.
ஆமா தெரியல.
பாப்பா நான் இறங்கி நிற்கிறேன், பாஸ் பண்ணிக்கிறேன்.
ம் ம் சொல்லுங்க, ஏதாவது சொல்லிட்டு போங்க.
என்னத்த சொல்ற?
இவர் இந்த இடத்த தாண்டி அந்த ஸ்டெப்ஸுக்கு போயிட்டாருன்னா இவர் அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸில் தான் நடப்பார். ஓ, இப்போ இருக்கிறதுல கிரிட்டிக்கலான பாதைன்னா இந்த ஒன்று தான் இறங்குறதுல.
இல்ல இல்ல, இந்த படிக்கு மேல, அதாவது அங்க படி போட்டுருக்காங்கல்ல, அதுக்கு மேல ஏறுறது இறங்குறது கஷ்டம்.
அந்த படி போட்டிருக்காங்க.
நான் வந்து காலால நடப்பேன் அப்படின்னு நீங்க வந்து இது பண்ணீங்கன்னா,
அதுக்கு பேர் தான்டா தவளேசீஸ்வரர்.
ஆமா, நான் வந்து காலால நடப்பேன், எனக்கு வந்து இது கொஞ்சம் வெக்கப்படுறது இந்த மாதிரி டைப் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த கோயிலுக்கு வரவே வராதீங்க, சரியா?
வராத வராத.
இல்ல இல்ல, நான் இப்படி நின்றுட்டு தான் நடப்பேன் அப்படின்னா சொல்றேன். எப்படினாவது சாமியை கும்பிட்டோம் கீழே நல்லபடியாக சேஃபாக போயிடணும்னு நினச்சிங்கன்னா எப்படினா நினைக்கலாம். அது ஒரு டைப் தான் இந்த இது. தவளகிரீஸ்வரர் தவண்டு தவண்டு சாமி கும்பிட்டு தவண்டு தவண்டு போகிறோம்.
தவண்டு தவண்டு சாமி மட்டும் தவண்டு தவண்டு போனோம்.
நம்மளை பார்த்துருவா, பாஸ் பண்ணிட்டு வரேன்.
நான் இறங்கிட்டேன் வா. ம் வந்துட்டேன். நம்ம இறங்குறது கூட சீக்கிரம் இறங்குற மாதிரி இருக்கு. உட்காருங்க.
அவங்க எங்க போறாங்களடா?
நம்ம மேலேருந்து பார்த்ததா அது என்னது தொட்டி மாதிரி இருந்தது காணும் இப்போ.
இறங்கிட்டாங்களா?
ம் இறங்கு இறங்கு.
அப்புறம் இதை மட்டும் உங்களுக்கு வந்து இறங்க பயமா இருக்குன்னா நீங்க முன்னாடி இறங்குங்க, பின்னாடி ஒருத்தரை வர வச்சுட்டு அப்படியே இறங்குங்க. முன்னாடி ஒருத்தர் அனுப்பிடுங்க, பின்னாடி ஒருத்தர் அனுப்பிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். ஓகே, பயம் இல்லாமல் இறங்கலாம்னு ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும்.
பயம் இல்லாமல் இறங்கலாம் அப்படின்னு.
நீங்கள் வந்து தாராளமாக இறங்கிக்கலாம். இப்போ கால்லாம் ஆடுது, கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடுது. முள்ளு எக்கச்சக்கமாக பிடிக்குது மாப்பிள.
ஆமாம், அந்த சைடில் அது என்ன முழு மச்சான்?
கொடூரமான முள்ளு. என்ன முள்ளு தெரியல, கொக்கி மாதிரி இருக்கு. அப்பா வெற்றி
வெற்றி.
வெற்றி.
ரைட்.
இந்த விழாவை இதோட முடிச்சுக்கலாம். மிக்க நன்றி.